அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். சனி கேது இணைவை பற்றி பார்க்கலாம். பொதுவாக சனி கேது இணைவு யாருக்கெல்லாம் இருக்கிறதோ அவர்களுக்கு நிரந்தரமாக தொழில் தடை வரும் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அப்போ இந்த இணைவு இருக்கிறவங்க என்ன தொழில் தான் பண்ணுறது அப்படின்னா, கேதுவுடைய காரத்துவ தொழிலை செய்தால் நிச்சயமாக அது அவர்களுக்கு பாதிப்பை தராது. கேது வந்து என்ன? சித்த மருத்துவம், ஆன்மீகம், ஜோதிடம், வக்கீல், நீதிமான், சேமியா ஐட்டம், நூல்ஸு, ஸ்பின்னிங்கு, கேதுவுடைய காரத்துவ தொழில், முடி திருத்தம் பண்ணுறது, இந்த மாதிரி கேதுவுடைய காரத்துவ தொழில் என்றது என்னவோ அந்த விஷயங்களை இப்போ ஆன்மீக பொருட்களை விற்பனை செய்யலாம். கேதுவுடைய காரத்துவங்களில் ஆன்மீக பொருட்கள் விற்பனை செய்யலாம். அப்போ சனி கேது இணைவு இருப்பவர்கள் கேதுவுடைய காரத்துவ தொழிலை செய்தால் நிச்சயமாக பாதிப்பு இருக்காது என்பது முழுக்க முழுக்க பொதுவான தகவல். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும். நன்றி.